Samy Realestate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்தில் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறுலேருந்து அதாவது பைபாஸ் ஃபோர்வே ட்ராக் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த சைட்டுக்கு கரெக்டாக ஆறு கிலோமீட்டருங்க. அதாவது பத்து நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். பைபாஸ் ஃபோர்வே ட்ராக் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் போய் சேர முடியுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே ரோடு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க, மண் பாதை. பக்கத்துலேயே தார் ரோடு இருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. மொத்தம் மூணு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூணுமே வடக்கு திசை பார்த்த சைட்டுங்க. ஒவ்வொரு சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதுக்கு ஐம்பதுங்க. அதாவது நாலரை சென்ட்டுங்க. மூணு சைட்டுமே நாற்பதுக்கு ஐம்பது, நாற்பதுக்கு ஐம்பது, நாலரை சென்ட்டுங்க. மொத்தம் பதிமூன்று சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒன் பை ஒன்னாக லைனாக இருக்குங்க. இதன் விலை பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இன்னும் கூட கொஞ்சம் சற்று குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஒளிபரப்பு நல்ல ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. மூணு சைட்டு சேர்ந்து, அதாவது பதிமூன்றரை சென்ட்டு சேர்ந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இது லோ பட்ஜெட் இடங்க. நன்றி, வணக்கம். Samy real estate, Palladam. Thank you, thank you all.